கனவுகள் என்பது மனித மனதின் மர்ம உலகம். ஒவ்வொருவருக்கும் தினமும் பல கனவுகள் வருகின்றன. சில கனவுகள் மறந்துவிடுகின்றன, சில கனவுகள் நம் நினைவில் ஆழமாக பதிந்துவிடுகின்றன. அந்த மாதிரிதான் பாம்பு வரும் கனவு. பழமையான புராணங்களிலும் ஜோதிட சாஸ்திரங்களிலும் பாம்பு என்பது மிக முக்கியமான சின்னமாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் கழுத்தில் பாம்பு சுற்றியிருப்பது, விஷ்ணுவின் படுக்கை பாம்பு ஆனந்த சேனன், நாகராஜா வழிபாடு இவையெல்லாம் பாம்பு என்பது சாதாரண விலங்கல்ல, ஒரு தெய்வீக அடையாளம் என்பதை காட்டுகிறது. அப்படியிருக்க கனவில் பாம்பு வந்தால் அதற்கான அர்த்தம் என்ன? இதற்கு பல்வேறு விளக்கங்கள் உள்ளன. அது எப்போது, எப்படிப்பட்ட பாம்பு, என்ன சூழலில் வந்தது என்பதை பொறுத்தே அதன் அர்த்தம் மாறுகிறது. உதாரணமாக, கனவில் பாம்பு நம்மை துரத்தினால் அது நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய அழுத்தம் அல்லது பயம் இருப்பதை குறிக்கும். பாம்பு அமைதியாக நம்மை பார்த்து கொண்டிருந்தால் அது ஒரு புதிய மாற்றம் அல்லது ஆன்மீக முன்னேற்றம் வரும் என்பதை குறிக்கும். ஆனால் ஒன்று உறுதி, பாம்பு கனவு எப்போதும் ஒரு சிக்னல் தான். புராணங்களில் சொல்லப்படுவது போல் பாம்பு தோன்றும் இடத்தில் சக்தியும் ரகசியமும் மறைந்து கிடக்கும். இப்போது விரிவாக பார்ப்போம். பாம்பு கனவின் முதல் அர்த்தம் மறைந்த பயம். நம்முடைய உள்ளுணர்வில் இருக்கும் அச்சங்கள் கனவில் பாம்பு வடிவில் தோன்றலாம். இது நமக்கு ஒரு எச்சரிக்கை, அந்த பயத்தை எதிர்கொண்டு சமாளிக்க வேண்டும் என்று. இரண்டாவது அர்த்தம் புதுப்பிறப்பு அல்லது மாற்றம். பாம்பு தனது தோலை விட்டு வெளிவரும்போது அது ஒரு புதிய வாழ்வை அடைகிறது. அதேபோல் கனவில் பாம்பு வந்தால் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அல்லது புது பாதை உருவாகப் போகிறது என்பதை குறிக்கும். மூன்றாவது அர்த்தம் ஆன்மீக சக்தி. சக்கரங்களில் குண்டலினி சக்தி பாம்பு வடிவில் வர்ணிக்கப்படுகிறது. யாராவது தியானத்தில் ஈடுபட்டால் அவர்களுக்கு பாம்பு கனவு வரும். அது அவர்கள் ஆன்மீக முன்னேற்றம் அடைவதற்கான அடையாளம். நான்காவது, சொத்தும் செல்வமும். நாகராஜா வழிபாடு செல்வம் தரும் என்று நம்பிக்கை உள்ளது. அதனால் பாம்பு கனவு சில சமயம் நம் வாழ்க்கையில் வரப்போகும் நன்மைகள், பணவரவு வாய்ப்புகளை குறிக்கிறது. அப்படியே சில சமயங்களில் பாம்பு கனவு எதிர்மறை அர்த்தத்தையும் தரும். அதாவது நம்மை சூழ்ந்திருக்கும் வெறுப்பு, பொறாமை கொண்டவர்கள் பற்றிய ஒரு எச்சரிக்கை. அடுத்து பார்ப்போம், பாம்பின் நிறம், நடத்தை ஆகியவை கனவின் அர்த்தத்தை மாற்றும். வெள்ளை பாம்பு கனவில் வந்தால் அது நல்ல அதிர்ஷ்டம், ஆன்மீக வளர்ச்சி, நல்ல நிகழ்வுகளை குறிக்கும். கருப்பு பாம்பு வந்தால் அது எச்சரிக்கை, ஒருவரின் தீய சிந்தனை அல்லது நிழல் சக்தி நம்மை தாக்குகிறது என்பதை குறிக்கும். பச்சை பாம்பு ஆரோக்கியத்தையும் புதிய வாய்ப்புகளையும் குறிக்கும். பொன்னிற பாம்பு வந்தால் அது மிகப்பெரிய ஆன்மீக அருளையும் செல்வ வளத்தையும் குறிக்கும். பாம்பு எப்படி நடந்து கொள்கிறது என்பது முக்கியம். பாம்பு நம்மை தாக்கினால் அது வாழ்க்கையில் நம்மை சவால்கள் எதிர்கொள்ளும் நேரம்.
பாம்பு நம்மோடு அமைதியாக இருந்த அது நல்ல சக்தி நம்மை காக்கிறது என்பதை காட்டும். பாம்பு நம்மை சுற்றினால் அது நம்மை கட்டி போடும் சிந்தனைகள் அல்லது உறவுகள் உள்ளன என்பதை குறிக்கும். புராணங்களில் பாம்பு எப்போதும் காவலரின் அடையாளம். கணவனின் வீட்டின் வாசலில் நாகம் இருப்பது செல்வம் தரும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் கனவில் பாம்பு தோன்றுவது நம்மை காக்கும் ஒரு அதிர்ஷ்ட சிக்னலாகவும் இருக்கலாம். இப்போது முக்கியமான கேள்வி, எனக்கு கனவில் பாம்பு வந்தால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் பயப்பட வேண்டாம். பாம்பு கனவு எப்போதும் ஒரு செய்தி மட்டுமே. அந்த செய்தியை புரிந்து கொள்வதுதான் முக்கியம். நீங்கள் சமீபத்தில் பெரிய அழுத்தத்தில் இருந்தால் பாம்பு கனவு அதை விடுவிக்க சொல்லும். நீங்கள் புதிய பாதையில் செல்லப் போகிறீர்கள் என்றால் அது உங்களை ஊக்குவிக்கும். நீங்கள் ஆன்மீக சாதனையில் இருந்தால் அது முன்னேற்றத்தின் சிக்னல். புராணங்களில் சொல்லப்படுவது போல் பாம்பு என்பது ரகசியம், காவல், சக்தி ஆகியவற்றின் அடையாளம். அது கனவில் தோன்றுவது நம்மை நினைவுறுத்துகிறது. பயங்களை விடுங்கள், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆன்மீகத்தில் முன்னேறுங்கள். நாம் வாழும் உலகம் போலவே நம் கனவுகளும் ஒரு வேறு உலகம். அங்கு தோன்றும் பாம்பு ஒரு சின்னம் மட்டுமல்ல, அது நம் வாழ்க்கையின் மறைந்த உண்மைகளை வெளிப்படுத்தும் கதவாகும். எனவே அடுத்த முறை உங்களுக்கு கனவில் பாம்பு வந்தால் அதை பயமின்றி ஒரு தெய்வீக சிக்னல் என்று கருதுங்கள். அது உங்களுக்காக ஒரு புதிய பாதையை திறக்கும்.